எல்லோருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பத்திரிகைகள் எப்பவுமே வந்து சுவாரஸ்யமான விஷயத்த மக்கள்கிட்ட கொடுக்கறதுல ரொம்பவே மும்முரமா இருப்பாங்க. இதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. கடந்த காலங்கள்ல வந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து சினிமா, வியாபாரம், திரை விமர்சனம்னு சொல்லி பல்வேறு பரபரப்பான விஷயங்களை மக்கள் முன்னாடி முன் வச்சு தன்னோட வியாபாரத்தை வந்து முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள்ல வந்து மக்களோட ஈர்ப்பு குறைய ஆரம்பிக்கவும் புதுசா வந்து கிசு கிசுன்னு ஒரு பக்கத்தை வந்து எழுத ஆரம்பிச்சாங்க. இது வந்து பட்டி தொட்டி ஃபுல்லா இருக்கிற மக்களை வந்து பேப்பர் வாங்கணுங்கிற ஒரு ஆசையை தூண்டுச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முத முதல்ல இரையாக்கப்பட்ட ஜோடி யாருன்னு கேட்டீங்கன்னா விஜய் மற்றும் த்ரிஷாவோட தம்பதினே சொல்லலாம். சோ இவங்க வந்து ரெண்டாயிரத்தி நாலு நடிச்ச கில்லி படத்துக்கு அப்புறம் இவங்களுக்குள்ள வேற லெவல்ல கெமிஸ்ட்ரி இருக்கு. படத்துல மட்டும் இல்ல, படத்தை தாண்டியுமே சில கிசு கிசுப்புகள் இருக்குன்னு சொல்லி பத்திரிகைகள் தனக்கு தோன்ற விஷயத்தெல்லாம் சொல்லி எழுத ஆரம்பிச்சாங்க. பட் அதுக்கப்புறமே வந்து இதோட பரிணாமம் அவங்கள மட்டும் இல்ல, இதை மொத்த சினிமா இண்டஸ்ட்ரியுமே காட்டு தீ மாதிரி பத்திக்குச்சுன்னே சொல்லலாம். அங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே கிசு கிசுங்கிற தலைப்புல வந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் எழுத ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிம்பு நயன்தாரா ஜோடியா இருக்கலாம், பிரபுதேவாவை அவங்க கூட கம்பேர் பண்ணதா இருக்கலாம், தனுஷ் ஆண்ட்ரியாவை பண்ணதா இருக்கலாம்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சினிமாவில கிசு கிசுக்குன்னு சொல்லி மக்கள் மத்தியில எடுத்து முன்வைக்கப்பட்டுச்சு. சோ இதை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாம வந்து சினிமா பிரபலங்கள் ரொம்பவே திணறி போயிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த தலைமுறைக்கு வந்து Facebookல, இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்லன்னு சொல்லிட்டு சினிமா விஷயங்களை சினிமாக்குள்ள இருக்கிறவங்களே வந்து வெளிப்படையா வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பிரபலத்தன்மை ஏற்படுத்திக்கிறதுக்காக இங்க நடக்கிற தவறுகளை வந்து சுட்டி காட்டவும் ஆரம்பிச்சாங்க. இதோட பீக்ல போய் நின்ன விஷயம் தான் சுசிலுக்குன்னு சொல்லலாம். இதுல வந்து ஏகப்பட்ட ஹீரோக்கள் பண்ண விஷயங்களை வந்து வெளிப்படையா போட்டோவாவும் வீடியோக்களாகவும் வந்து வைரலா வந்து குவிய ஆரம்பிச்சிச்சு. சினிமா இண்டஸ்ட்ரியில இவ்வளவு விஷயங்கள் நடக்குதான்னு சொல்லி மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். சோ இது எல்லாத்துக்குமே பிள்ளையார் சொல்லி போட்டு வச்ச விஷயம் என்னன்னா த்ரிஷா அண்ட் விஜயோடைய காம்பினேஷன் கில்லியில ஆரம்பிச்ச விஷயம் தான். பட் அதுக்கப்புறம் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பீக்குக்கு போகலாம், டவுனுக்கு வரலாம், சில விஷயங்கள் காணாம கூட போயிருச்சு. ஆனா இன்னமுமே வந்து சமுதாயத்துல பரபரப்பா பேசப்படுற விஷயம் என்னன்னா விஜய் அண்ட் த்ரிஷா ஜோடி, இவங்களுக்குள்ள இன்னுமே கெமிஸ்ட்ரி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல இருக்கிற மக்கள் வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. கடந்த இருபது வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா பேசப்பட்டிருந்த விஷயம் வந்து இப்போ மிகப்பெரிய அளவுல பீக்குக்கு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஏன் இப்போ அவங்க ரெண்டு பேர்த்தையும் ட்ரால் பண்ற வேண்டிய விஷயம் என்ன இருக்கு? அவங்க ஈக்குவலா கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பையன் இருக்கான். சோ இந்த மாதிரி அவங்க லைஃப் பீஸ்ஃபுல்லா போறப்போ எதுக்காக இந்த விஷயம் இவ்வளவு ட்ரெண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாம கவனிக்கிற விஷயம் என்னன்னா, ரீசெண்டா கட்சி ஆரம்பிச்சிருந்த விஜய் அவர்கள் வந்து பல்வேறு அரசியல் கட்சிகளை வந்து சீண்டி பார்த்திருந்தானே சொல்லலாம். சோ அந்த மாதிரி ஒரு டயத்துல வந்துட்டு சமீபத்துல நடந்த புயல்ல வந்து ஏகப்பட்ட மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை கம்ப்ளீட்டா இழந்துட்டாங்கன்னே சொல்லலாம். அவங்களோட எதிர்காலம் கேள்விக்குறியான அந்த சமயத்துல தமிழ்நாட்டுல அரசியல் கட்சின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒவ்வொரு கட்சியுமே போய் மக்களை நேரடியா சந்திச்சு அவங்களோட குறைகளை கேட்டறிஞ்சாங்க. நிவாரணம் தராங்க தரல, பட் அவங்களோட நேரடியா களத்துல போய் நின்னு சந்திச்சாங்க. பட் விஜய் அதுக்கு வந்து ஒரு அல்டர்னேட்டிவ் பண்ணாரு. தன்னோட பனையூர்ல இருக்கிற அந்த ஒரு மண்டபத்துல எங்கேயோ பாதிக்கப்பட்ட விழுப்புரத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்துல இருந்து மக்களை வேன்ல கூட்டிட்டு வந்து விளம்பர நோக்கத்தோட எடுக்கப்பட்டது மாதிரி வந்து பல்வேறு ட்ரால்களை வந்து அவர் சந்திக்க ஆரம்பிச்சாரு. இது வந்து திட்டமிட்டு பரப்பப்பட்டதா இருந்தாலும் சரி, பொது ஜனங்கள் மத்தியில அது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதிச்சுன்னே சொல்லலாம். சோ அந்த ப்ரோக்ராம அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு வந்து கொஞ்ச நாள் விஜய் வந்து கொஞ்சம் அமைதியாவே இருந்துட்டு இருந்தாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில தன்னோட சக நடிகையான கீர்த்தி சுரேஷ் அவர்களோட கல்யாணம் வந்து கோவாவில நடக்க இருந்துச்சு. இந்த நிலைமையில வந்துட்டு எப்பயுமே விஜய் வந்து ஒரு காரணத்தை சொல்லிட்டு தன்னோட மூவிக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருப்பாரு.
இந்த டைம் வந்து தனி விமானம் பிடிச்சு தானும் தன்னுடைய சக நடிகையான த்ரிஷா அவர்களும் சேர்ந்து உடனடியா போய் கோவால தன்னோட சக நடிகையான கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்தை வந்து அட்டன் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த விழுப்புரத்துல ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு வர முடியாத உங்களால, அடுத்த புயலை சந்திச்சிட்டு இருக்கிற தென் தமிழகத்துக்கு ஹெல்ப் பண்ண முடியாத உங்களால, ஒரு சப்போர்ட்டிவான வாய்ஸ் கூட கொடுக்க முடியாத உங்களால உங்களோட நடிகைக்கு மட்டும் நேரடியா போய் வாழ்த்து தெரிவிக்கிறது சரியான்னு சொல்லி அவங்களோட ரசிகர்களை வந்து ரொம்பவே பொங்கி எழுந்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம். விஜய் அவர்கள் வந்து கல்யாணத்துக்கு போனது சரியா தப்பான்னு நான் சொல்ல வரல. ஒரு மிகப்பெரிய கட்சியை ஆரம்பிச்சு அதுக்கான பிரச்சாரத்தையும் முன்னெடுத்து வச்சுட்டு மக்களோட பிரச்சனைகளை வந்து கவனம் செலுத்தாம நடிகைகளோட திருமணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற இவரோட அரசியல் நகர்கள் வந்து சரியா இருக்குமா இல்லையாங்கிறத கமெண்ட்ல மறக்காம நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தொடர்பு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.